அனைவருக்கும் வணக்கம். Nee naan Kadhal டுடே எபிசோட். இந்த இடத்துல ராகவ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அவங்க அக்காவை நினச்சி. ஏன்னா இந்த அளவுக்கு அவங்களுடைய அக்கா வந்து வெறுக்கிறதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ராகவுக்கு. அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவ் வந்து எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம், எனக்காக எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு வந்து தான் பொண்டாட்டி இந்த அளவுக்கு பேசுகிறான்னா நாளைக்கு தான் அக்காவை என்ன வேணாலும் பேசுவான் அவன் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நம்ம ராகவுக்கு. அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு சாப்பிடாது கூட டேப்லெட்டை போட போவாங்க. உடனே வந்து அபி வந்து பிடிச்சிட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிடாது இப்படி டேப்லெட் போடலாமா நீங்கன்றாங்க. சாப்பிடாது இந்த மாதிரி நீங்கள் டேப்லெட் போகக்கூடாது, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, கையை விடுன்றாங்க. நீங்கள் சாப்பிடாது இதை போடக்கூடாது, சாப்பிட்டுடா இந்த டேப்லெட்டை போடணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. டேப்லெட் எல்லாம் வந்து ராகவ் தூக்கி போட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏங்க இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறீங்க, இங்கே பாருங்க தேவையில்லாத டென்ஷன் ஆக வேண்டாம், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஏங்க இந்த அளவுக்கு நீங்க பொறுமையை இழந்துட்டீங்க அப்படின்ட்டுலாம் பயங்கரமா சண்டை போடுறாங்க. சி நீ எல்லாம் என்கிட்ட பேசுறியா, அந்த முரளி கிருஷ்ணா கிட்ட சேர்ந்து எந்த அளவுக்கு கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்க, போதும் நிப்பாட்டுறீங்களான்றாங்க. நீங்க மறுபடியும் மறுபடியும் என் மேல தப்பு மேல தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த முரளிக்கு எனக்கு எந்த சம்மதமும் இல்லை, அவன் தான் அயோக்கியன்னு நான் சொல்றேன், ஆனா நீங்க என் மேல சந்தேகப்படுறீங்க. ஆமா உன் மேல சந்தேகப்படாதே இருப்பாங்களே சொல்லு, நீ எந்த அளவுக்கு கேவலமானவன் தெரியுமா? ஐயோ எனக்கு அவனுக்கு எந்த சம்மதமும் இல்லைங்க, அதை உங்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்? இந்த இங்க பாருங்க, இந்த முருகன் மேல சத்தியமா சொல்றேன், அவனுக்கு எனக்கு எந்த சம்மதமும் இல்லை. தயவு செஞ்சு கேட்டு கேட்டு என்னை ரொம்ப நீங்க கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்க கஷ்டப்படுத்துறது என்னால தாங்கிக்கவே முடியலன்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் பண்ணா மட்டும் நான் மனசு இறங்கிடுவேன் நினைச்சியா அப்படின்ட்டு பயங்கரமா வந்து அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. அபி அதனால ரொம்பவே வருத்தப்பட்டு கதறி கதறி அழுத்துட்டு இருக்காங்க. ச்சே என்னுடைய மனசை இந்த மனுஷன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அபி ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இங்க பாரு, அழுந்து மட்டும் வந்து சீன் கிரியேட் பண்ணாத சரியா, நீ அழுந்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் சமாதானம் ஆக மாட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் முருகன் மேல சத்தியமா நான் எந்த தப்பு பண்ணல, அஞ்சலி அக்காக்காகவாச்சும் நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கணும், அஞ்சலி அக்காக்காகவும் என் அக்காக்காகவும் நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்ட்டு அபி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்துக்கிறதுக்குள்ள ராகவ் கிளம்பிடுவாங்க. ராகவ் ராகவ் கூப்பிடுவாங்க, நான் ராகவ் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா முரளிகிருஷ்ணா இருந்துட்டு என்னங்க அபி எவ்வளோ தூரம் கூப்பிடுறீங்க, ஆனா ராகவ் என்னடா அவங்க அக்கா மேல இருக்கிற கோவத்துல உங்களை அவாய்ட் பண்றாரு, ச்சே என்ன இருந்தாலுமே வந்து இது மாதிரி அவர் பண்ணக்கூடாதுங்கன்றாங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. ஏன் ராகவ் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா வந்து அப்படியே அபிக்கிட்ட ஓவரா பேசுவோம். அபி இருந்துட்டு அண்ணா அப்படின்னாங்க. என்னது அண்ணாவா, தங்கச்சி மேல உங்களுக்கு ரொம்ப அக்கறை தான் அண்ணா, இங்க பாருங்க அவரு மல்லிகை பூ வாங்கிட்டு போயிருக்காரு, சும்மா சொல்லாதீங்க அப்படி உண்மையாதான் எனக்காக மல்லிகை பூ வாங்கிட்டு போயிருக்காருன்னுவாங்க. அப்புறமா வந்து அக்கா அந்த முரளிகிருஷ்ணாவுடைய உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கணும் காணாமன்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அப்புறமா கால் பண்ணி எனக்கு நீங்க மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க. உங்க ஒய்ஃப் கேட்ட மாதிரி மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க, இல்லைன்னா உங்க ஒய்ஃப் அவ்வளவுதான் கிண்டல் பண்றாங்க. லாவண்யா இதெல்லாம் பார்த்து ரொம்ப கோவமா இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.